சூரத்துல் பகரா வசனம் எண்பத்தி எட்டு. எங்கள் உள்ளங்கள் மூடப்பட்டுள்ளன என்று அவர்கள் கூறுகின்றனர். இல்லை, இல்லை, அவர்களது நிராகரிப்பின் காரணத்தால் அவர்களை அல்லாஹ் சபித்து விட்டான். அவர்கள் மிக குறைவாகவே நம்பிக்கை கொள்கின்றனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது காலத்தில் வாழ்ந்த யூதர்களிடம் இறை மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறப்பட்ட பொழுது அவர்கள் பேசிய குதர்க்கவாதத்தை இவ்வசனம் எடுத்துரைக்கிறது. எங்கள் உள்ளங்கள் மூடப்பட்டுள்ளன என்று அவர்கள் கூறுகிறார்கள். அதாவது எங்கள் உள்ளங்களுக்கு மூடி போடப்பட்டுள்ளது, அவை முத்திரையிடப்பட்டுள்ளன, எனவே எதையும் புரிந்து கொள்ளா. இவ்வாறு இப்னு அப்பாஸ் ரதி அல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கம் அளித்துள்ளார்கள். முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த உள்ளங்கள் மீது திரை விழுந்து கிடக்கிறது என்று விளக்கம் அளித்தார்கள். சுத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவற்றின் மீது உறை உள்ளது, அதுவே அவற்றுக்கு மூடியாகும், எனவே அதை எதையும் விளங்கா, எதையும் தக்க வைத்துக் கொள்ள முடியாது என கூறினார்கள். அடுத்து இல்லை இல்லை, அவர்களது நிராகரிப்பின் காரணத்தால் அவர்களை அல்லாஹ் சபித்தான் என்று இவ்வசனம் கூறுகிறது. அதாவது அவர்களை அல்லாஹ் விரட்டினான், அனைத்து நன்மைகளில் இருந்தும் அவர்களை விலக்கினான். அடுத்து அவர்கள் மிக குறைவாகவே நம்பிக்கை கொள்கின்றனர் என்று அல்லாஹ் கூறியுள்ளான். இதன் பொருள் அவர்களில் சொற்பமானவர்களைத் தவிர மற்றவர்கள் இறை நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள் என்பதாகும். மூடிய உள்ளங்கள். அப்துல் ரஹ்மான் பின் சைத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் உள்ளங்கள் மூடப்பட்டுள்ளன என்பது தொடர்பாக கூறியதாவது: என் உள்ளம் உரைக்குள்ளே கிடக்கிறது, எனவே நீ என்ன கூறினாலும் அது ஏறவே ஏறாது என்று சொல்லப்படுவதுண்டு. அதை போன்றுதான் இதுவும் இதற்கு சான்றாக, நீர் எதற்கு எங்களை அழைக்கிறீரோ அதை ஏற்க இயலாதவாறு அதிலிருந்து எங்கள் உள்ளங்கள் மூடப்பட்டு கிடக்கின்றன என்ற வசனத்தை அவர்கள் ஓதினார்கள். மேற்கண்ட பொருள்களில் திரையிடப்பட்டுள்ளது என்ற பொருளுக்கே இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் முதலிடம் அளித்துள்ளார்கள். அத்துடன் ஹுதைபா பின் அல் யமான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் பின்வரும் கூற்றே இதற்கு ஆதாரமாக காட்டியுள்ளார்கள். உள்ளங்கள் நான்கு வகைப்படும். அவற்றில் ஒன்று இறைவனின் கோபத்திற்கு ஆளான மூடப்பட்ட உள்ளமாகும். இது இறை மறுப்பாளனின் உள்ளமாகும். அதனால்தான் இல்லை இல்லை, அவர்களது நிராகரிப்பின் காரணத்தால் அவர்களை அல்லாஹ் சபித்தான், அவர்கள் மிக குறைவாகவே நம்பிக்கை கொள்கின்றனர் என்று அல்லாஹ் குறிப்பிட்டுள்ளான். அதாவது அவர்கள் வாதிட்டதை போன்று யதார்த்தம் இல்லை, மாறாக அவர்களுடைய உள்ளங்கள் சாபத்திற்கு உரியவையும் முத்திரையிடப்பட்டவையும் ஆகும். இதற்கு பின்வரும் வசனம் எடுத்துக்காட்டாகும்.
எங்கள் உள்ளங்கள் மூடப்பட்டுள்ளன என்று அவர்கள் கூறியதால் இறை மறுப்பை கொண்டு அவர்களின் உள்ளங்கள் மீது அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டான். எனவே அவர்கள் குறைவாகவே அன்றி நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள். அடுத்து அவர்கள் மிக குறைவாகவே நம்பிக்கை கொள்கின்றனர் என்று அல்லாஹ் கூறியுள்ளான். இதற்கு இரண்டு விதமான விளக்கங்கள் அளிக்கப்பட்டுள்ளன. அவர்களில் குறைவான பேர்தான் நம்பிக்கை கொள்வார்கள் என்று சிலரும், அவர்களது நம்பிக்கை குறைவாகவே இருக்கும் என்று சிலரும் விளக்கமளித்தனர். அதாவது அந்த யூதர்கள் மூசா அலை அவர்கள் எடுத்துரைத்த மறுமை, நற்கூலி, தண்டனை போன்ற கொள்கைகளை மட்டுமே நம்பினார்கள். ஆயினும் இந்த நம்பிக்கை அவர்களுக்கு பயனளிக்கப் போவதில்லை. ஏனெனில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த சட்ட திட்டங்களை அவர்கள் மறுப்பதால் அந்த நம்பிக்கை காணாமல் போகிறது. இன்னும் சிலர் அவர்கள் எதையுமே நம்பிக்கை கொள்ளவில்லை என்று விளக்கம் அளித்துள்ளார்கள். அப்படியானால் அனைத்தையும் அவர்கள் மறுக்கின்ற நிலையில் அவர்கள் மிக குறைவாகவே நம்பிக்கை கொள்கின்றனர் என்று அல்லாஹ் கூறியிருப்பது அரபுகளின் வழக்கப்படியாகும். ஒன்றை நான் பார்த்ததே இல்லை என்று சொல்ல வேண்டிய இடத்தில் இது போன்ற ஒன்றை நான் மிகவும் அரிதாகவே கண்டுள்ளேன் என்று அரபுகள் கூறுவார்கள். அல்லாஹ்வே மிக அறிந்தவன்.